Hello viewers, நான் உங்கள் Prasanna. Welcome to Temples of Hindustan. வழக்கம் போல் நம்ம சேனலில் வர நவராத்திரி கோலு கலெக்ஷன் வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் மயிலாப்பூர் வீதியில் இருக்க கோலு கலெக்ஷன்ஸ் பற்றி பார்க்கலாம். எல்லா வருஷம் போலேயே இந்த வருஷமும் மயிலாப்பூர் வீதியில் என்ன புதுசாக கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் போயிருந்தோம். இது எல்லாமே மயிலாப்பூர் குளத்தை சுற்றி இருக்கிற வீதியில் இருக்க கடைகள். இந்த வாட்டி நம்ம எதிர்பார்த்த அளவு கலெக்ஷன் இல்லைனாலும் புதுசாக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. கோல்டு கலரில் தியாகர் வந்திருக்கு புதுசாக. கமலாம்பாள், சக்கரத்தாழ்வார், ராமானுஜர், முனிவர்களோட தட்சிணாமூர்த்தி, கார்த்திகை பெண்கள் முருகரோட 6 அம்சங்கள். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச மாயா பஜார், போன வருஷமும் பார்த்துருக்கோம். அடுத்து வெள்ளி கவசத்தில் திருப்பதி வெங்கடாச்சலபதி, இதுவும் நாங்கள் இந்த வருஷம் புதுசாக பார்த்தது. பிரம்மோற்சவம் செட்டு, திருப்பதியோட பிரம்மோற்சவம் செட்டு, 10 பொம்மைங்களும் இருக்கும். இது எல்லாமே நீங்கள் வந்து எவ்வளோன்னு கேட்டு ரேட்டு பேசி வாங்குறது நல்லது. அடுத்து சிவபெருமான் நந்தியோட இருக்க மாதிரி, மகாவிஷ்ணு, நடராஜமூர்த்தி. இது சின்ன சைஸில் பார்த்தோம் நாங்கள். அடுத்து பெரிய சைஸ்லேயும் காட்டுறேன், அதுவும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோடு உட்காந்துருக்க மாதிரி, இதுவும் பெரிய சைஸில் தான் பார்த்தோம் நாங்கள். மகிஷாசுர மர்தினி, அடுத்து நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர், இது ஸ்டோன் ஃபினிஷ்டாக நடராஜரை பார்த்தோம். இது மகிஷாசுரமர்த்தினி. அடுத்து ரிஷபாரூடர். இது சோமாஸ்கந்தர் கிடையாது, ரிஷபாரூடர் ஸ்டோன் ஃபினிஷில் இருக்க மாதிரி இருக்குது. பாலா திரிபுர சுந்தரி. அடுத்து கள்ளழகர். இந்த வாட்டி இதை நாங்கள் புதுசாக பார்த்தோம். அடுத்து சிவபெருமான் பார்வதி நடன கோலத்தில் இருக்க மாதிரி. தியாகர் கமலாம்பாள். இது இன்னொரு டிசைனில் நாங்கள் பார்த்தோம். நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து பெரிய சைஸில் இருக்கிறது. இது எல்லாமே நாங்கள் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு இது மனுநீதி சோழன் அந்த கான்செப்டில் செட் இது. இது எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அஷ்டலக்ஷ்மி. இது சின்ன சைஸில் இருக்கிறது. நெக்ஸ்ட்டு ராமர் வதம் பண்ணது. இது வந்து அறுபடை வீடுகள் செட்டு. இதுவும் சின்ன சைஸில் தான் பார்த்தோம் நாங்கள். கண்ணப்ப நாயனார். இது ஸ்டோன் ஃபினிஷில் பார்த்தோம் நாங்கள். இது விஷ்ணுவோட அவதாரங்கள். நவகிரக செட்டு இன்னும் அப்படியே தான் இருக்குது, வேறு எதுவும் புதுசாக வரல அதில். அடுத்து நரசிம்மர் செட்டு, வளகாப்பு செட்டு இருந்தது. கமலாம்பாள் இது ஆனால் பெரிய சைஸ். இது சின்ன சைஸில் அந்தளவுக்கு ஃபினிஷிங் எதுவுமே நாங்கள் பார்க்கல. பிரத்யங்கிரா தேவி இந்த வாட்டி இது நாங்கள் புதுசாக பார்த்தோம். விநாயகர், அதாவது இது நார்த் இந்தியா ஸ்டைலில் இருக்க மாதிரி விநாயகர் சிலைகள், ஆனால் பெரிய சைஸில் பார்த்தோம்.
தியாகர், இது வந்து கருங்கல் ஃபினிஷில் இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. கல்யாண செட்டு, இது வந்து மணமேடையோடு இருக்க மாதிரி பண்ணியிருக்காங்க. லக்ஷ்மி குபேரர், அடுத்து ஆறுமுகர், வதம் பண்ணுற மாதிரி இது சூரனோட இருக்குது. வெள்ளி அதிகார நந்தியில் சுவாமி அம்பாள் இருக்க மாதிரி. இது வேற எங்கேயும் நாங்கள் பார்க்கல, இந்த ஒரு இடத்துல தான் பார்த்தோம். அடுத்து பெருமாள் திருக்கல்யாணம், கரகாட்டம் செட் இருக்குது. சின்ன சைஸில் சுவாமியும் ரிஷபமும் இருக்க மாதிரி. துலாபாரம் செட்டு, கேரம் போர்டு செட்டு இருந்தது. அடுத்து டேபிளில் எல்லாருக்கும் விருந்து கொடுக்குற மாதிரி பார்த்தோம். கஜேந்திர மோட்சம். நெக்ஸ்ட்டு சின்ன சைஸில் தசாவதாரம் யாராவது பார்க்குறீங்கன்னா இங்கே பாருங்கள். அதே மாதிரி பேண்டு செட்டு அப்படியே இருந்தது, சின்ன சைஸ் எல்லாமே. நெக்ஸ்ட்டு எல்லா கோயிலோட தாயார், முக்கியமான தாயார். இதுவுமே மீடியம் சைஸு, இதுவும் கொஞ்சம் ரேட்டுக்கு நீங்கள் கேட்டு தான் வாங்கணும். அடுத்து நவர் நரசிம்மர், அதே மாதிரி சின்ன சைஸில் இருக்கும். அரை அடியிலேருந்து 3/4 அடி சைஸ் இருக்கும் ஒன்று ஒன்றும். அடுத்து கண்ணன் உழவர் செட்டு. நெக்ஸ்ட்டு சூரியன் 7 குதிரைகளோடு இருக்க மாதிரி. அடுத்து ஆண்டாள் மகாவிஷ்ணு, பெரிய சைஸில் இருக்கும். நெக்ஸ்ட்டு இது ஐயப்பன் 18 படியில் வந்து ஐயப்பனை பார்க்குற மாதிரி தனியாக இருக்குது. பரதநாட்டியம் செட் இருக்குது. காமதேனு, இது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் இது அஷ்டலக்ஷ்மி, இன்னொரு மாடலில் இருந்தது. மகாபெரிவா இருக்கா, பெரிய சைஸ். ஆனால் இது இன்னொரு சூரியனார். ஆனால் குதிரைகள்லாம் வந்து ஒரே சிலையில் இருக்கும். மீனாட்சி திருக்கல்யாணம் பெரிய சைஸ் இதெல்லாம்.
இந்த வாட்டி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அம்பால்லாம் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு இது கிரிக்கெட் செட். இது மீசை சாரதி பார்த்தசாரதி பெருமாள் திருவல்லிக்கேணி. அடுத்து அயோத்தி ராமர் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு பாலா திரிபுர சுந்தரி, அதுக்கப்புறம் கருமாரியம்மன், காமாட்சி, இதெல்லாம் பெரிய சைஸில் பார்த்தோம். ஏகபாதமூர்த்தி இந்த வாட்டி கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே வந்திருக்கு. இது ஒரு ஐயப்பன் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு முருகர், இந்த டிசைனில் இந்த ஒரு இடத்துல தான் பார்த்தோம் நாங்கள். தட்சிணாமூர்த்தி 4 முனிவர்களோட. நெக்ஸ்ட்டு சின்ன பிள்ளையார் கோயில் மாதிரி ஒரு செட் இருந்தது. திருவள்ளுவர் நின்றுட்டு இருக்க மாதிரியும் உட்காந்துட்டு இருக்க மாதிரியும். பிள்ளையார் இது ஆனால் பெரிய சைஸு, ஒரு சின்ன எலி கூட விளையாடிட்டு இருக்க மாதிரி. ஐயப்பன், மகாவிஷ்ணு, கிருஷ்ணர் மலையை தூக்கிட்டு இருக்க மாதிரி இந்த செட்டும் இருந்தது. அடுத்து இந்த பிள்ளையார் வந்து நல்லா இருந்தது. ஆனால் இந்த ஒரு இடத்துல தான் பார்த்தோம். நீங்கள் போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் அந்த பிள்ளையாரை செக் பண்ணி பாருங்கள். காவடி செட் இருந்தது. நர்த்தன கணபதி, இதுவும் பெரிய சைஸ் தான் இருந்தது. மீனாட்சி திருக்கல்யாணம், இது இன்னொரு இடத்துல பார்த்தோம். கும்பகர்ணன் படுத்துட்டு இருக்க மாதிரி. பாற்கடல் கடையிறது. நெக்ஸ்ட்டு இந்த நடராஜரும் ஒரு மீடியம் சைஸில் இருந்தது. அது பக்கத்தில் இன்னொரு பெரிய நடராஜர் இருந்தது. ஆல்மோஸ்ட் ஒரு 2 அடி சைஸில் இருக்கும். யாராவது போனீங்கன்னா இங்கே செக் பண்ணி பாருங்கள். போன வாட்டியே வந்து 2-3 பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. பார்த்தசாரதி இது பெரிய சைஸில் இருக்கிறது. நெக்ஸ்ட்டு கருட சேவை. அதே மாதிரி இது எல்லாமே வந்து மீடியம்லேருந்து பெரிய சைஸ் பொம்மைங்க தான்.
இதெல்லாம் சின்ன சைஸ் பொம்மைங்க. ஐயப்பன், சிவபெருமான்லாம் சின்ன சைஸு. அண்ணாமலையார், உண்ணாமலையார். அடுத்து இதெல்லாம் ஸ்டோன் ஃபினிஷில் இருக்கிறதெல்லாம் சின்ன சைஸ். ஆனால் நெக்ஸ்ட்டு சூரியனோரும் அதே மாதிரி தான். இந்த அர்த்தநாரீஸ்வரர் நீங்கள் அந்த பக்கம் போனீங்கன்னா பாருங்கள், இந்த ஃபினிஷ் ஸ்டோன் ஃபினிஷில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பெருமாள் தாயாரும் ஸ்டோன் ஃபினிஷில் வந்திருக்கு. அடுத்து இந்த காளியும் வந்து நல்லா ஃபினிஷிங்கில் இருந்தது. இதையும் செக் பண்ணி பாருங்கள். முருகர் வள்ளி தேவானையோட மயில் மேலே உட்காந்துருக்க மாதிரி. இதுவும் பெரிய சைஸு. இந்த பைரவர் ஒன்றே ஒன்று தான் இருந்தது, வேறு எங்கேயும் நான் பார்க்கல. அதையும் செக் பண்ணி பாருங்கள். நடராஜர் ஸ்டோன் ஃபினிஷ்லையும் இருக்கும். அடுத்து இன்னொன்று காமிக்கிறேன், அந்த ஃபினிஷ்லையும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இந்த வாட்டி இவ்வளோ தான் கலெக்ஷன்ஸ் நாங்கள் இந்த வாரம் பார்த்தது. நெக்ஸ்ட் ஏதாவது புது கலெக்ஷன்ஸ் இருந்தால் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.